ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு காலையிலிருந்து ஒரு காமெடியான சம்பவம் இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருந்தது. maridhas அவர்கள் அந்த சம்பவத்தை பற்றி முக்கியமாக நியூஸ் 18க்கு சென்றுள்ள கார்த்திகேயன் அவர்களை கடுமையாக வச்சு செஞ்சிருக்காரு. அதாவது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா வந்து சென்றிருக்காரு. நம்ம ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா சென்றதை ஒட்டி இதே அமெரிக்கா அரசாங்கமே டைம் செக்யூரில் வந்து ஸ்டாலின் அவர்களை வரவேற்கும் விதமாக விளம்பரம் செய்து அங்கே வந்து ஸ்டாலின் அவர்களுடைய அந்த போட்டோ அடங்கிய ஒரு இதை வைத்து நம்ம ஸ்டாலின் அவர்களை வரவேற்கிறாங்களா அமெரிக்க அரசாங்கம் அப்படின்ட்டு காலையிலேருந்து உடன்பிறப்புகள் எல்லாம் ஒரு இமேஜை வந்து ஷேர் பண்ணிட்டே இருந்தாங்க. அதாவது உடன்பிறப்புகள் ஷேர் பண்ணுவதை விட நியூஸ் 18ல இதை வந்து ஃபர்ஸ்ட் ஆளா முதல் ஆளா நியூஸ் 18ல இதை ஷேர் பண்ணி பயங்கரமா பெருமையா போட்டிருந்தாங்க. அதாவது டைம் செக்யூரில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதாவது முழு நேமோட போட்டிருக்காங்க. அமெரிக்காவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வரவேற்று டைம் செக்யூரில் கொடுக்கப்பட்ட வரவேற்பு நியூஸ் 18 தமிழ்நாடுன்னு போட்டு இதை படிக்கிறப்ப நமக்கே ஒரு காமெடியா இருக்கு. இதுக்கு maridhas அவர்கள் தரமான ஒரு பதிலடி, ஒரு காமெடியான ஒரு பதிலடி கூட. ஒழுங்கா ஒரு ஊழலை வெளிக்கொண்டு வர வக்கு இல்ல, பொய் செய்திகளை திமுக ஐடிவிங்க விட வேகமாய் பரப்பும் தனி தகுதி வேண்டும் என்ன கார்த்திகேயா அப்படின்னு கார்த்திகேயன் அவர்களுக்கு டேக் செய்து maridhas அவர்கள் தரமான ஒரு சம்பவம் சொல்லியிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. முக்கியமா இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பார்ப்போம். அதாவது இந்த ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா சென்றதுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைம் செக்யூரில் அது மாதிரி எந்த ஒரு வரவேற்பு விளம்பரமுமே வைக்கவில்லை அப்படின்னு டைம் செக்யூரில் வந்து அஃபிஷியலாகவே போட்டிருக்காங்க. அன்னைக்கு டைம் செக்யூரில் என்ன விளம்பரம் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. இதை அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நபரே அங்கே உள்ள தமிழாலே சொல்லியிருக்காங்க. டைம் செக்யூரில் வந்து ஒரு நாளைக்கு இது போன்ற விளம்பரம் கொடுக்க வேண்டும் என்றால் அமெரிக்கா மதிப்பில் $5000 $50,000 அளவுக்கு கூட செலவாகும். அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பின்படி 41,90,000 ரூபாய் முதல் 41,96,000 ரூபாய் முதல் செலவாகும் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விளம்பரத்துக்கு இவ்வளோ செலவாகும். அதாவது 40 லட்சத்துலேருந்து 42 லட்சம் அளவுக்கு செலவாகும். ஆனால் இது மாதிரி அங்கே எந்த ஒரு விளம்பரமுமே வைத்து நம்ம ஸ்டாலின் அவர்களை வரவேற்கல. தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு பொய்யான ஒரு இமேஜை எடிட் பண்ணி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க உடன்பிறப்புகள். அதையும் உண்மை என நம்பி நம்ம கார்த்திகேயன் நியூஸ் 18ல முதல் ஆளாக போஸ்ட் கார்டு போடுற மாதிரி நியூஸ் கார்டு போட்டு இந்த சம்பவத்தை வந்து ஸ்டாலின் அவர்களை அமெரிக்க அரசாங்கமே வரவேற்று டைம்ஸ் செக்யூர்ல அங்கே வந்து இந்த விளம்பரத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு maridhas அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்து கார்த்திகேயனை தெறிக்க விட்டுட்டாங்க. முக்கியமாக நம்ம பாஜகவினர் இது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு எல்லா ஃபேஸ்புக்லேயும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேக் இது ஒரிஜினலுமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேற விளம்பரங்கள் தான் அந்த விளம்பர நிறுவனத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் திமுகவினராக இருக்கட்டும், இதை பரப்பிய ஊடகம், அதாவது உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு தெரியாம இதை பரப்பிய ஊடகங்களாக இருக்கட்டும், இது ஒரு அசிங்கமான ஒரு சம்பவமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. maridhas அவர்கள் நம்ம கார்த்திகேயனை வச்சு செஞ்சுட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.